السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد. கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் வாழக்கூடிய முழு மனித சமுதாயத்தையும் ஒரு சிறியோரு வட்டத்துக்குள்ள சிறியோரு காலத்துக்குள்ள வாழக்கூடிய பாக்கியத்தை தான் அல்லாஹு தஆலா தந்திருக்கிறான். இந்த வாழக்கூடிய நேரம் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் அல்லாஹு தஆலா குர்ஆன் ஹதீஸ் மூலமாக ஒவ்வொரு மனிதனுக்கும் பதில் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறான். அந்த அடிப்படையில் கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சோதனையான ஒரு காலத்தில் அதிகமான மக்கள் மனம் துவண்டு போன நிலைமையில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. காதால கேட்டு கொண்டிருக்கிறோம், கண்ணால பார்த்து கொண்டிருக்கிறோம். சில மனிதர்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் ஈமானியத்துக்கு மாற்றமான வார்த்தைகள், முஸ்லிம் என்ற அடையாளத்தை எடுத்து போடக்கூடிய வார்த்தைகளை சில மக்கள் பாவிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஏன்? அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சோதனையின் காரணமாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சோதனைகள், முசீபத்துகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் என்று சொல்லக்கூடிய நேரம் அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாக சொல்றது, லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதின் நாஸ். பூமியிலேயோ கடல்லையோ ஒரு சோதனை அல்லாஹு தஆலா வெளியாக்குறான்டா, ஒரு ஃபசாது வருவதுண்டா, அதுக்கு காரணம் பிமா கசபத் ஐதின் நாஸ், மக்கள் தங்களுடைய கையால சம்பாதிச்ச விஷயங்களே தவிர வேற எதுவும் இல்லை என்பதாக குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். எனவே அந்த அடிப்படையில எங்களுடைய ஒரு பலகீனத்தின் காரணமாக பெரிய ஒரு சோதனைக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலைமையில யாரும் மனம் துவண்டு பேய்த்திடவானம். என்னோட உள்ளத்துல இப்ப வர வேண்டிய மிக முக்கியமான விஷயம்தான் ஈமானியத் கூடணும். சோதனை அல்லாஹ் தரக்கூடிய நேரம் எல்லாம் எங்களுடைய உள்ளம் ஈமானால வலுப்பெறணும். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்தின் மூலமாக செல்றான். முடிஞ்சவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத்தை எடுங்க, ஓதுங்க, இந்த ஆயத்தை படிச்சு அப்படியே ஆராய்ச்சி செய்யுங்க, இந்த ஆயத்தை விளங்குறதுக்கு முயற்சி செய்யுங்க. அல்லாஹ் ஒரு ஆயத்தின் மூலமாக அல்லாஹ்வுடைய குதிரத் என்ன, அல்லாஹ்வுடைய அன்பு என்ன, அல்லாஹ் எவ்வளோ இரக்கமுள்ளவன் என்றதை ரொம்ப சுருக்கமாக ஒரு ஆயத்தின் மூலமாக அல்லாஹ் விளங்கப்படுத்துறான். அது என்ன ஆயத்? சூரத்து ஜுமர்ல வரக்கூடிய 53வது ஆயத். قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله. அல்லாஹ் சொல்றான், குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு, ஏ என்னுடைய அடியார்களே, அல்லதீன அஸ்ரஃபு, அவங்க எப்படியான அடியார்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான் என்றா, அவங்களோட நஃப்ஸுக்கு அவங்களே தீங்கிழைச்சு கொண்டாங்க, அவங்களோட நஃப்ஸுக்கு அவங்களே அநியாயம் செஞ்சு கொண்டாங்க. எங்கட அவங்களோட பாசையில செல்லணும் என்றா அவங்களுக்கு அவங்களே அநியாயம் செஞ்சவங்க. இவங்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, நீங்க உங்களுக்கு அநியாயம் செஞ்சு உங்களுக்கு ஒரு சோதனை வந்துட்டுன்னா நீங்க அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு நிராசையாகி போய்த்திடவானம். நீங்க அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருக்குது, இறக்கத்தை நீங்க அப்படியே மட்டிட்டு கொள்ளவானம், நீங்க நிராசையாகிடவானம். நாங்க எப்படி இருக்கிறோம், எல்லாம் எங்களால தான், அல்லாஹ் தருவானா இல்லையா, எங்களோட பாவங்களை மன்னிப்பானா, இப்படி ஒரு நாளும் நினைச்சிடவானம். அதுக்கு அடுத்த ஆயத்துல தொடர்ச்சியாக அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்க கூடியவன். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன் மன்னிப்பாளன், அவன் இரக்கமுள்ளவன், எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். ஒரு மனிதன் ஷிர்க் செய்திருந்தாலும் அவன் காஃபிராக துனியால வாழ்ந்து அவனுக்கு மரணம் வாரத்துக்கு முன்னால அவன் அவனுடைய பாவத்துக்கு தௌபா செய்திருந்தாலும் அல்லாஹ் அவனுடைய பாவங்களை மன்னிப்பான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஆயத்தை விளங்க முயற்சி செய்யுங்க. இந்த ஆயத்தை அதிகமா வாசிங்க, படிங்க, ஓதுங்க. அல்லாஹ்வுடைய இரக்கம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நிச்சயமாக எங்களோட உள்ளங்கள்ல வரும். அல்லாஹ் தாலா அதை தான் எதிர்பார்க்கிறான் சோதனையுடைய கட்டங்கள். எனவே அல்லாஹ் விரும்பக்கூடிய அடியார்களாக துனியால வாழ்றதுக்கு முயற்சி செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.